வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் எடுத்துருக்கேன். இது எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் நான் வந்து கூட எடுத்திருக்கேன். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினதும் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு கேஸ் அமர்த்திடலாம். இப்போ கேஸ் அமர்த்திட்டேன். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை நீங்கள் தண்ணியாக வைக்கிறதாலும் வச்சுக்கலாம், இல்லை கெட்டியாக வச்சுக்கிறதாலும் வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ சட்னி நல்லா கலந்தாச்சு. எப்பயும் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளித்ததை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் இது மாதிரி வேர்க்கடலை சேர்த்து சட்னி செய்யும்போது உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.